ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஒரு ஸ்வீட் recipe தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது லேப்சி. லேப்சின்னா கோதுமை ரவையில் பண்ணுறது. அதுக்கு தேவையான பொருள் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்து துருவி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ பால் எடுக்கணும். கொஞ்சம் நெய், அதுக்கு தேவையான அளவு நெய், முந்திரி வறுக்கிறதுக்கு சுக்கு, ஏலக்காய் பொடி பண்ணணும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த தேங்காய் துருவலை நல்லா திக்காக கெட்டியாக பால் எடுக்கலாம். இது ஒரு கப் ரவை தான் தேங்காய், அந்த கோதுமை ரவை. தேங்காய் பால் எடுத்து நல்லா கெட்டியாக மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஆனால் நாலு கிளாஸ் தான் கரெக்டாக இருக்குங்க. ஆனால் மூணு கிளாஸ் எடுத்ததுனால அந்த லேப்சி கொஞ்சம் திக்னஸாக இருந்துச்சு. கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப இதோட நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனாலும் நல்லா இருந்துச்சு. நல்லா கட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிறிது நெய் விட்டு முந்திரி திராட்சையும் போட்டு லைட்டாக வறுத்து எடுக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதே நெய் மீதி இருக்கும், அந்த நெய்யிலேயே மீதி கொஞ்சம் நெய் விட்டு இந்த கோதுமையை கோதுமை ரவை நல்லா வறுக்கணும். ஒரு கப்பு கோதுமை ரவை போட்டு அந்த நெய்யிலே கொஞ்சம் நல்லா வறுத்து நல்லா வறுக்கணும். கோதுமை ரவை வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை அப்படியே ஊற்றணும். நல்லா வறுபட்டுட்டு கோதுமை ரவா. ஸ்ரீ ஈசா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை நல்லா ஊற்றி நல்லா கிளறி கொஞ்சம் வேக வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கு நல்லா வெந்துடும். நல்லா திக்கான பால் எடுத்துருந்தாங்க. இது தேங்காய் பால் லேப்சி. ஏன்னா அப்படியே மூடி வைக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம்.
நல்லா வெந்துட்டு இப்புறம் இப்போ வந்து சர்க்கரை போடலாம். ஒரு கப்பு அளந்து தேவையான அளவு நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். இப்போது கொஞ்சம் திக்னஸ் ஆகிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. ஆனால் ஊற்றலை நான். நல்லா பாகு நல்லா இல இலகி வருது. இந்த டைமில் வந்து நம்ம முந்திரி ஏலக்காயெல்லாம் வச்சுருக்கோம்ல, சுக்குத்தூள் எல்லாம் போட்டு அதையும் போட்டு கிளறணும். நல்ல பக்குவம் நல்லா கரெக்டாக வருது. சுக்குத்தூள் ஏலக்காய் எல்லாமே போட்டு இப்போ நல்லா கிளறுறேன். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கோதுமை வந்து நல்லது. நல்ல சுவையாகவும் நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். கொஞ்சம் நெய் ஊற்றி இறக்கணும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சிம்பிளான மெத்தடு தாங்க, ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை. நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்களாம் வந்தால் இது செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நெய் சேர்ந்துருக்குல்ல, நல்லா அருமையாக இருக்குங்க லேப்சி. இந்த பக்கத்தில் இறக்கணும். நான் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேங்க அடுப்பில். ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்ல. நல்ல வாசமாக இருந்துங்க, நெய்யோட வாசம், இந்த சுக்கு ஏலம்லாம் போட்டு நல்லா அருமையாக சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு. டேஸ்ட் பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் அவங்களுக்கும் கொடுத்தேன், நல்லா இருக்குன்னாங்க.
இதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம வந்து கோதுமை வந்து ரவையாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த வந்து ரவை தான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் வித்தியாசமாக இந்த லேப்சி பண்ணியிருக்கோம். இந்த தேங்காய் பால் டேஸ்ட்டும் அந்த ஏலம் எல்லாம் போட்டிருக்கோம்ல, சுக்கு எல்லாம் வந்து நல்லா வாசமாக நல்லா ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியாக சுவையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு டேஸ்ட் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, வணக்கம். என்ன எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குனாங்க.
கோதுமையில செஞ்சதா?
ஆமாம், நல்லா இருக்கா? வணக்கம் அன்பு சொந்தங்களே, நீங்களும் இதே போல் செஞ்சு உங்களோட கருத்துக்களை.